ஆமா, அந்த விக்கி மாதிரி தான் இருக்கு. இப்போ என்ன சுபா அதுக்கு?
அதுக்கு ஒன்றும் இல்லை. நான் இதுக்கு ஏதாவது சொல்லணும், சொல்ல போய் இந்த ஆள் கத்திட்டு வர்றதுக்கு தேவையா எனக்கு?
வரையிலே உன்கிட்ட என்ன சுபா சொன்னேன்? பேசாம வாய் வச்சுட்டு இருக்கணும், குழந்தைய பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும்னு சொல்லி தானே உன்னை கூட்டிட்டு வந்தேன். இங்க வந்துட்டு தொண தொண நீ ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம் சுபா?
இது என்ன கொடுமையா இருக்கு? இந்த பயவுள்ளைய பார்த்தா அப்படித்தான் தெரியுது. உங்களுக்கு என்ன வேற மாதிரியா தெரியுது? பாரு என்ன அஞ்சு, இந்த குழந்தைய பார்த்தா அந்த பையன் மாதிரி தானே இருக்கு.
சுபா தெரியும்ல இந்த குழந்தைக்கு அப்பா வந்தான்னு. திரும்ப திரும்ப ஏன் அந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்க சுபா? இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? எதுக்கு இது மாதிரி கத்தி பேசுற?
சப்பா, இன்னைக்கு ஒரு முடிவோட தான் வந்திருக்கும் போல. சும்மா வம்பிழுத்துட்டு நிற்கிது. நான் போயிடுறேன் சாமி, தேவையா? அது என்ன தேவை பேசும், நமக்கு கோவமா வரும். நம்ம நின்றுட்டு இருந்தா எதாவது சொல்ற மாதிரி வேற வந்துடும். நான் ஓடிடுறேன்.
இதுக்கு தான் உன்னை கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு நினச்சேன். ஒரு பக்கம் நான் மட்டும் போய் பார்த்தா சரவண மச்சான் ஏதாவது கோச்சுக்கு வரோம் என்னமோன்ட்டு சரி உன்னையே கூட்டி போகலான்னு ஒரு முடிவு எடுத்தேன். கூட்டிட்டு வந்தா இங்கே இப்படியா?
அண்ணே ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. நான் இந்த விஷயத்தை போய் பெருசாலாம் எடுத்துக்கலையே. யார் சொன்னது நான் போய் பெருசாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு? ஆஹா, இவங்க சும்மா தான் கேட்குறாங்க. அது உண்மையும் அதுதானே. மூஞ்சி பார்த்தா அப்படி தான் தெரியுது. இவங்க மட்டும் இல்லை, வந்து பார்க்குறவங்க எல்லாருமே தெரியாதவங்க இது யார், இந்த பையன் யார் முகச்சாடையில் இருக்கான், தாத்தா முகச்சாடை இல்லை, பாட்டி முகச்சாடை இல்லை, அம்மா அப்பா இல்லை அப்படின்னு என்கிட்ட கேள்வி கேட்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இதை போய் நான் ஒன்றும் பெருசாலாம் எடுத்துக்கிற மாட்டேன். நீங்கள் பாருங்கண்ணே, வாங்க இந்த குழந்தை பிடி. சரி சரி, நீங்கள் பார்த்து புட்டு பேசி புட்டு வாங்க, நான் போகிறேன்.
சுபா, வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை குழந்தைக்கு போட்டு விடு.
குழந்தைக்கு ட்ரெஸ்ஸை போட்டு விடணுமா? நீங்கள் போட்டால் போடுங்க, போடாட்டி போங்க. ஸோ அதாவது ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு இவ்வளோ சண்டைக்கு வரீங்க. ட்ரெஸ்ஸை போட்டு விடுங்க, இல்லைன்னா போங்க. அதையே என்கிட்ட சொல்கிறீங்க?
எனக்கு தெரியுமா போட்டு விடுறதுக்கு எனக்கு தெரியுமான்னு கேட்டேன். ரொம்ப வாயெல்லாம் பேசாத சுபா. மச்சான் விடுங்க, தங்கச்சியை பத்தி யாருக்கு தெரியாது, ஊர் உலகத்துக்கே தெரியும். அவ போட்டு விடலன்னா போறா. எதுக்கு சும்மா அவகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு? வேண்டாம் விடுங்க, போட்டு விடாட்டி இருக்கட்டும். இருங்க, அத்தையை கூப்பிட்டுட்டு சாப்பாடு போட சொல்றேன், சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். ஐயோ மச்சான், ஆஹா வேணாம் வேணாம், நான் இவளை கூட்டிட்டு கிளம்புறேன். குழந்தை கூட இன்னொரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் வந்துட்டு பார்த்துட்டு போகிறேன். இந்தாங்க மச்சான், இதில் ஃப்ரூட்ஸ்லாம் இருக்குது. ஏன் மாமா இதெல்லாம் நீங்கள் சும்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ஃப்ரூட்ஸ்லாம் இங்கே ஏகப்பட்டது இருக்குது. வரவங்க போகிறவங்க எல்லாரும் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து போட்டு போகிறாங்க. நீங்கள் வேற சும்மா இதெல்லாம் வாங்கி அதுக்காக கை வீசிட்டா வர முடியும்? சும்மா வர முடியுமா என்ன? குழந்தைய பார்க்க வந்துட்டு கை வீசிட்டு வந்தால் நல்லாவா இருக்கும்? அதனால தான் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். ஓ அப்படியா? நமக்குள்ளே என்ன, சும்மா வந்தா என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படிக்கா வைங்க மச்சான், சாப்பிடுங்க. இந்தாங்க, நான் என்னத்தை சாப்பிட்டேன், இந்தாங்க.
என்ன மாமியார் வீட்டில் மட்டன்லாம் குழம்பு வச்சு ஊற்றுறாங்களோ? ஆமாம் ஆமாம், மட்டன் குழம்பு வச்சு தானே உன்னை மயக்கணும். அதனால் மட்டன் குழம்பு வச்சு ஊற்றாம அதான் மட்டன் குழம்பை ஊற்றி மயக்கிட்டாங்க போல.
சுபா வாயை மூடுறியா? தேவையில்லாம பேசாத.
என்ன மட்டன் குழம்பு ஊற்றி மயக்கினாங்க? என்ன மட்டன் குழம்பு ஊற்றி மயக்கினாங்க? நான் இங்கே வந்தாவே அவங்க ஏதாவது வெரைட்டியாக அது மாதிரி நான்வெஜ் தான் சமைப்பாங்க. அதான் இன்னைக்கு எடுத்திருக்காங்க. சும்மா கண்டதையும் பேசாத சுபா. அஜு, நீ இன்னும் சாப்பிடல? இந்தா.
ஏங்க ஏங்க என்கிட்ட கொடுக்குறீங்க? வேண்டாங்க.
இந்தா நீ சாப்பிடு, நான் கிளம்புறேன். சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்க டைம் இல்லை, பேசிட்டே டைம் ஓடிருச்சு.
அதுக்காக இப்போ சாப்பிடாம கிளம்புறேங்கிறீங்களா?
ஆமா அஞ்சு, மணி ஆயிடுச்சு, நான் போயாகணும்.
ஏங்க இருங்கங்க, போகலாம். ஏங்க பழத்தை வச்சுட்டு கிளம்பலாமா? ஆ சுபானி சாப்பிட்டு போகலாமே. இல்லைம்மா பரவாயில்ல, நீ சாப்பிட்டு போகலான்னு சொன்னதே போதும், நல்லது. நாங்கள் வர்றோம். ஏங்க பழத்தை வச்சுட்டு வாங்க, கிளம்புவோம்.
அஞ்சு கிளம்புறேன்.
என்னங்க நீங்களும் சாப்பாடை வச்சுட்டு?
இல்லை அஞ்சு வரேன். ஆ என்ன இது, சரவணனோட தங்கச்சியும் தங்கச்சி புருஷனும் வந்துட்டு போற மாதிரி இருக்கு.
ஆமா மாமா, அவங்களே தான் வந்துட்டு. சும்மா இல்லை மாமா, வாய் வச்சுட்டு அது சும்மாலாம் இருக்கல. குழந்தைய பார்த்துட்டு என்ன அவன் மாதிரியே முழி இருக்கு, மூக்கு இருக்கு, முடி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு வம்பு. அவங்க வீட்டுக்காரர் செம்மையா திட்டி விட்டுட்டாரு அந்த அக்காவை. அக்கான்னு சொல்றதுக்கே எனக்கு பிடிக்கல. என்ன பண்றது, வயசுக்கு மூத்தவங்களாகி போச்சு. ஆமா சரியான சண்டை போட்டாங்க. இப்போ என்னமோ ஆனா சரவணன் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு, அவரும் கிளம்பி போறாரு. சாப்பாடை சாப்பிட்டாரா என்னன்னு தெரியல. ம்
நீ வந்து என் பொண்ணை அழ வச்சுட்டு போகுதா அந்த பொண்ணு? ஏமா சோனி, அழ வச்சுட்டு தானே போகுது?
இல்ல மாமா, அஞ்சு அழலாம் இல்ல, அவ போல்டா தான் இருக்கா. இவங்களை பத்தி தான் அஞ்சுக்கு பழகி பழகி போச்சே, அதனால அவ அழுது என்ன பிரயோஜனம் சொல்லுங்க. அழலாம் இல்ல, அவ போல்டா தான் இருக்கா மாமா.
ஓ அப்படியா, சரிம்மா. வேணும்னே இந்த பொண்ணு அப்பப்ப என் பொண்ணு பேசி பேசி ஏதாவது திட்டி அந்த பிள்ளைய காயப்படுத்திட்டு போயிருதுமா.
அது தெரிஞ்ச விஷயம் தானே மாமா. இன்னைக்கு நேத்தா அப்படி பண்ணிட்டு இருக்கு, எப்ப பார்த்தாலும் அப்படி தானே பண்ணும். பாவம் தான் அஞ்சுவும். ஐயோ இது யாரு?
இங்க பாருங்க அங்கிள், உங்க காலில் கெஞ்சி விழுறேன் uncle. Please uncle, please uncle, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
இது யாரு? இவனா? இவன் எதுக்கு மாமா காலில் வந்து பொசுக்குன்னு விழறான்? ஆத்தி பஞ்சாயத்தை கூட்ட போறானோ?
டேய் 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 டேய், நீ விக்கி தானே? மரியாதை எழுந்துரு, எழுந்துருடா. எதுக்குடா என் காலில் வந்து இப்போ விழுந்துட்டு இருக்க? எழுந்துரு சொல்றேன் இல்ல, சொல்றதை கேளுடா. எழுந்துருன்னு உன்கிட்ட சொன்னா புரியாது, எழுந்துருடா. அறிவில்ல, காலில் வந்து பிடிச்சிட்டு இப்படி எந்திரிக்க மாட்டேங்கிற. இங்க பாருங்க. டேய் டேய் டேய், கையை ஏன்டா பிடிச்சிட்டு இருக்கா? கையை விடுறா. அங்கிள், உங்க காலில் விழுந்தாலும் என்னை எழுந்துரு எழுந்துருன்னு சொல்றீங்க. உங்க கையை காலா நினைச்சு கேட்குறேன் அங்கிள், இங்க பாருங்க ப்ளீஸ். என்ன என்ன உனக்கு பிரச்சனை? ப்ளீஸ் அங்கிள், தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்குறேன். இங்க பாருங்க, நான் கேட்கறதுக்கு மட்டும் பேசுங்க அங்கிள்.
எங்க அஞ்சுவை காணும்? அவள எதுக்கு நீ தேடுறா? ஓ பொண்டாட்டிட்டு தான் நேற்று பேசி எல்லாத்தையும் அமுச்சாச்சுல என் மருமகன். அப்புறம் என்ன திரும்பி நீ எதுக்கு வந்து நின்றுட்டு இருக்கா? போடா போடா வெளில. நீ பாருங்க அங்கிள், நீங்க பாட்டுக்கு சொல்லி அமுச்சு விட்டுட்டீங்க. ஆனா அவ ரொம்ப முடியாம இருக்கா. அவ 2-3 நாளா இருந்த ஹாப்பினஸ்லாம் உங்களுக்கு தெரியாது. குழந்தைய கொடுக்குறேன்னு சொல்லவும் அவ ரொம்பவே சந்தோஷமா இருந்தா. அந்த மாதிரி சந்தோஷம் நான் ஒரு நாள் அவ மூஞ்சில பார்த்ததே கிடையாது. ஆனா அன்னைக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தா தெரியுமா 3 நாளா. ஆனா நேற்று வந்து இங்கே வந்து நீங்க முடியாது கொடுக்க முடியாதுன்னு உங்க மருமகனோட நீங்களோட எல்லாரும் சொன்ன உடனே அவ ரொம்ப அப்செட் ஆயிட்டா. இப்ப அடுத்த படுக்கையில எந்திரிக்கவே இல்லை. சாப்பிடுறீனாலும் முடியாதுன்ட்டா. காஃபி குடி எது சொன்னாலும் முடியாதுன்னு அப்படியே அப்செட்டாக படுத்து கிடக்கா. அவ ஏதோ மனநோய் மாதிரி பண்ணி அவ ஒரு மாதிரி இருக்கா. பார்க்கவே சங்கடமா இருக்கு. என்னால் அந்த இடத்துல அவளை பார்த்துட்டு அந்த இடத்துல உட்காந்துருக்க முடியவே முடியல. சரி, நாம எதுக்கு ஒரு டைம் உங்கள்கிட்ட வந்து பேசலாம், உங்கள்கிட்ட வந்து கேட்கலாம், நீங்கள் ஏதாவது கொஞ்சம் எடுத்து சொல்லி குழந்தைய கொடுக்க ஐடியா கொடுப்பீங்கல்ல அப்படின்னு தான் உங்களை நான் வந்து பார்க்க வந்தேன் தெரியுமா. ஏன் அங்கிள் இப்படி பேசுகிறீங்க? ப்ளீஸ் உங்கள் பொண்ணுக்கிட்டையும் உங்கள் மருமகன்கிட்டையும் சொல்லி குழந்தைய கொடுக்குறது கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க அங்கிள். நாங்கள் என்ன குழந்தைய வச்சுட்டு எங்களுக்கு குழந்தை இருக்குது இல்லைன்னு பொய் சொல்லி அவங்கக்கிட்ட குழந்தைய கேட்குறோம். குழந்தை இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அந்த உங்கள் அஞ்சுவும் செகண்ட் லைஃப் பார்த்துட்டு போயிட்டா. ஆ ஏய் வாய மூடு. செகண்ட் லைஃப் பார்த்துட்டு போயிட்டான்னா யாராலடா? யாரால என் பொண்ணு இந்த மாதிரி முடிவெடுத்தா? அதை சொல்லு ஃபர்ஸ்ட்டு. யாரால என் பொண்ணு இந்த மாதிரி முடிவெடுத்தான்னு அதை சொல்லு. அதை விட்டுட்டு என் பொண்ணு மேல என்னமோ பழிய தூக்கி போடுற. அவளா ரெண்டாவது லைஃப்பை தேடி போயிட்டான்னு நீ இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க? நீயும் ரெண்டாவது லைஃப்பை தேடி போயிட்ட தானே? போயிட்ட தானே சொல்டா. எனக்கு தெரியும் அங்கிள், நான் ரெண்டாவது லைஃப்பை தேடி போனேன் தான். ஆனாலும் நான் மாறி அஞ்சு வேணும்னு நினச்சேன். ஓகே, எல்லாம் முடிஞ்சுது. அஞ்சுக்கு இப்படிப்பட்ட லைஃப் அமையணும்னு இருந்திருக்கு, எனக்கு அப்படிப்பட்ட லைஃப் அமையணும்னு கடவுள் எழுதியிருக்கு. நான் போடாத ஆட்டம் இல்லை, எனக்கு எல்லாம் தெரியும். நான் ஒரு அடங்காதவன் தான், நான் ஒரு திமிரு பிடிச்சவன், நான் ஒரு பொறுக்கி பையன், எந்த பேச்சுக்கும் அடங்காதவன். எனக்கு எல்லாம் தெரியும் அங்கிள். இப்போ நான் திருந்துட்டேன், ரொம்பவே மாறிட்டேன். என் பொண்ணை பார்த்ததுலேருந்து நல்ல அப்பாவாக அவளுக்கு இருக்கணும்னு நான் ரொம்ப முடிவெடுத்து இருக்கேன். ஆனால் இப்படி சொல்வாங்கன்னு சத்தியமாக நான் நினைக்கல. இங்கே பாரு, கொடுக்க முடியாத நேற்று உன் ஒய்ஃபுக்கிட்ட சொல்லி அமுச்சாச்சு. என் மருமக அந்த பொண்ணும் கிளம்பி போயிருச்சு. இப்போ என் மருமையினும் வீட்டில் கிடையாது, ஆஃபீஸ் போயிட்டாப்ல. நீ இந்த நேரம் வந்து பேசிகிட்டு இருக்கிறது சரியில்லை சொல்லிட்டேன். தயவு செஞ்சு கிளம்பிரு. சும்மா உன்கிட்டலாம் பேசிட்டு என்னால் நிற்க முடியாது. கிளம்புப்பா, நீ கிளம்பு, போ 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 போ. இல்லை அங்கிள், நான் போக மாட்டேன். இதுக்கு எனக்கு கண்டிப்பாக ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். தெரியறதுக்கு என்னடா இருக்கு? என்ன முடிவு தெரியறதுக்கு இருக்கு?
கொடுக்க முடியாதுன்னு ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சாச்சு. இதுக்குள்ள வேற உனக்கு முடிவு தெரியணுமாக்கும்? இங்கே பாரு, முடிவு தெரியறதுக்குலாம் ஒன்றும் கிடையாது. உனக்கு குழந்தை கொடுக்க முடியாதுன்னு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதனால நீ பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்கலாம். தயவு செஞ்சு திரும்ப ஒரு தடவை வந்து குழந்தை வேணும் அது வேணும் இது வேணும் கேட்காத. அவ்வளோதான், கிளம்பு. உங்ககிட்ட நான் கேட்கறதுக்கு பதிலா நான் அஞ்சு கிட்ட கேட்குறேன். அஞ்சு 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 அஞ்சு.
அழகு தங்கம், எப்படா இருக்கு ட்ரெஸ்ஸு? உன் அத்தை எடுத்துகிட்டு வந்ததே. ட்ரெஸ் எல்லாம் நல்லா எடுத்துகிட்டு வந்து பேச்சு பேச்சா பேசிட்டு போயிருச்சு எனக்கு. நான் அப்பா அதிட்டெல்லாம் பேச்சு வாங்குறதுக்குள்ளே நான் பெரும் பாடுவோம். உங்கள் அம்மா ஏன்னா இப்படி பேசுகிறாங்களோ தெரிலடா. உங்கள் அப்பா கூட நம்மளை புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனால் உங்கள் அத்தை இன்னமும் நம்மளை புரிஞ்சுக்கவே மாட்டேங்குது. நம்மளை திட்டியே தீக்குது. ஏன்னா அப்படி பண்ணதோ தெரில. எப்போ பாரு அம்மாவை திட்டுறதே தாண்டா உன் அத்தைக்கு வேலை. அத்தை உங்கள் அத்தைக்கு அப்படி என்னதான் நான் பண்ணேன்னு தெரில. சூப்பராக இருக்கும் உன் அத்தை எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸு. இந்த கலரு எனக்கு இப்படி டம்மியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டார்க்காக இருந்தாலும் அம்மாவுக்கு பிடிக்காதுடா. என்ன முழிச்சிட்டே இருக்க? உனக்கு பிடிச்சிருக்கா? அம்மாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அத்தைக்காரி என்னை திட்டுறதை மட்டும் விடவே மாட்டா போல. என்னை திட்டுறதுன்னா அவளுக்கு அவ்வளோ ஜாலியாக இருக்குடி. எப்படிதான் எங்கேருந்து தான் பேசுகிறாளோ தெரில, திட்டுறாளோ தெரில. என்னை ஆக மொத்தத்தில் திட்டி தீக்கணும் அவளுக்கு. திட்டட்டும் திட்டட்டும் போ, என்னமோ பண்ணட்டும். பாவம் உங்க அப்பா சாப்பிடாம கூட வச்சுட்டு போயிட்டா இருப்பாரு அவளால். என்ன வந்தாவே டென்ஷன் பண்ணிடுறான். அதுக்காக இவ வரவே இல்லாம எது இருக்கலாம்ல. யார் வர சொன்னது? ஒன்று பார்க்க நான் வர சொன்னேனா? இல்லை நீ வர சொன்னியா தங்கம்? யாரும் வர சொல்லல. வந்து நம்மளை போட்டு பாடாப்படுத்தி காக்கிட்டு பேத்திட்டு கிளம்பிடுது. என்னோட தங்கம், அம்மா சொல்றது கரெக்டா? ஏய் என்ன என்ன பண்ணிட்டு இருக்க?
அஞ்சு அஞ்சு, உன் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன் அஞ்சு, ப்ளீஸ் அஞ்சு, நீ குழந்தைய என் ஒய்ஃப்கிட்ட கொடு அஞ்சு.
என்னடா?
இந்த குழந்தைக்கு அப்பாவும் நான் தானே. நான் நல்லா பார்த்துப்பேன் அஞ்சு. நான் முன்ன மாதிரி கிடையாது அஞ்சு. நான் டோட்டலாக மாறிட்டேம்மா. முன்ன மாதிரி உள்ள விக்கி சத்தியமா நான் இப்போ கிடையவே கிடையாது அஞ்சு. அஞ்சு ப்ளீஸ் அஞ்சு, உனக்கு கெஞ்சி கேட்குறேம்மா.
டேய் ஏய் விக்கி எந்திரி. ஏய் என்னால எழும்ப கூட முடியல, காலை பிடிச்சு எந்திரி எந்திரின்றல்ல.
நீ குழந்தைய தரேன், நீ என்கிட்ட சொல்லு, நீ சொல்லு, அப்பதான் நான் எழுந்திருப்பேன் எழுந்திருப்பேன். ப்ளீஸ் அஞ்சு, ப்ளீஸ் அஞ்சு, என் ஒய்ஃபுக்கு ரொம்ப முடியாம இருக்கா. ப்ளீஸ் அஞ்சு, குழந்தை தரேன்னு சொல்லிட்டு தரேன்னு ஏமாத்திட்டீங்கல்ல. நான் சத்தியமா என்னால முடியாது அஞ்சு. அவளை பார்க்கவே கஷ்டமா இருக்கு. நீ கொடுக்குறேன்னு சொல்லு, நான் எழும்புறேன்.
என்ன நீயும் அவளும் பிளாக்மெயில் பண்றீங்களா? அவ வந்து அப்படிதான் நின்றுட்டு குழந்தை கொடுக்குன்னு சொன்னாதான் அந்த வீட்டை விட்டு போவேன்றா. நீ வந்து காலில் விழுந்துட்டு அப்பதான் எழுந்திருப்பேன்றா. இது வந்து என்னோட குழந்தை, நான் கஷ்டப்பட்டு இந்த குழந்தை பெத்தெடுத்திருக்கேன். அசால்ட்டா வந்து எனக்கு தான் உனக்கு தான்றீங்க. நக்கலா இருக்காங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு.
இங்க பாரு, உனக்கு மட்டும் குழந்தை இல்லை, எனக்கும் தான் குழந்தை. புரிஞ்சுக்கோ அது முதல்ல.
ஏய் அப்படி நான் நினச்சிருந்தா அப்பவே இந்த குழந்தைய அழிக்க பார்த்துருக்க மாட்டேன். சி, பழசெல்லாம் பேசுறதுக்கு எனக்கு மனசு இல்லை. தயவு செஞ்சு எழுந்திருச்சிரு. பா பா.
டேய் அறிவில்லாதவனே, எழுந்துருடா. என் பொண்ணு கால ஏன்டா அப்படி காலில் காலில் விழுந்துட்டு இருக்க? எழுந்துருடா. ஒரு தடவை சொன்னா உங்களுக்கெல்லாம் புரியாதா? சொல்லுடா, ஒரு தடவை சொன்னா உங்களுக்கெல்லாம் புரியாதான்னு கேட்டேன்.
இல்ல அங்கிள், குழந்தைய கொடுக்கணும். Please uncle, please please uncle, குழந்தைய கொடுத்தா தான் நான் எழுந்திருப்பேன். தங்கம் அப்பாட்ட வந்துருடா, அப்பா உன்னை நல்லா பார்த்துப்பேன்டா.
அப்பா, அவனை சீக்கிரம் எலும்ப சொல்லுங்கப்பா. என்னப்பா பண்ணிட்டு இருக்கியான்? நான் எந்திரிக்கணும். ஐயோ, குழந்தை வேற பிக்கு பிக்குன்னு பாக்குது.
ஏய், எழுந்திருடா, என் பொண்ணு ரொம்ப பயப்படுறா, குழந்தை வேற முழிக்குது ஒரு மாதிரி, எழுந்துடுறா. Uncle please uncle, please uncle, குழந்தைய கொடுங்க அங்கிள், உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன் அங்கிள், உங்க பொண்ணுகிட்ட சொல்லி கொடுக்க சொல்லுங்க அங்கிள். கடவுளே, படுத்துறானே, என்னம்மா அஞ்சு இதெல்லாம்? ஆ என்ன இதெல்லாம்? இவனோட டார்ச்சர் தாங்க முடியல நமக்கு. சப்பா, நேத்து இவன் பொண்டாட்டி வந்து கத்திட்டு கிடந்துச்சு, இப்ப இவன் வந்துட்டான்.